அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 14/6/2024, வெள்ளிக்கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 32ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பிறனில் விழையாமை, குறள் 146. பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கண். தெளிவுரை: பகை, பாவம், அச்சம், பழி என்னும் இந்நான்கும் பிறன் மனைவியிடம் நெறிதவறி நடப்பவனிடமிருந்து நீங்காமல் இருக்கும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அரசு வழியில் ஆதாயம் இருக்கும். சிலருக்கு வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். பூர்வீக சொத்து குறித்து எண்ணமும் இருந்து கொண்டே இருக்கும். இன்று திடீரென கல்வி மீது நாட்டமில்லாமல் போனாலும் புதிய விஷயங்களை, மாற்றங்களை ஏற்றுக்கொள்வீர்கள். பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்கள் வரும், தவிர்ப்பது நலம். இன்று குழந்தை பிறப்பு தாமதம் பற்றிய கவலை குடும்பத்தில் இருக்கும். சிலருக்கு செய்யும் வேலையில் இருந்து தொழிலுக்கு மாறும் குழப்பம். அதன் காரணமாக எந்த ஒரு வேலையையுமே தொடர்ந்து செய்ய முடியாத குழப்பம் இருக்கும். எல்லா இடங்களிலும் தான் பெரிய ஆள் என்பதை நிரூபிக்க நினைக்கும் நீங்கள் இன்று உங்களது மற்றும் நண்பர்கள் விஷயமாக காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலகம் செல்வீர்கள். இன்றைய பொழுது எப்போதும் டென்ஷன் நிறைந்து காணப்படும் உங்களுக்கு கடும் சொற்களால் பிறர் மனம் நோக பேசும் சூழ்நிலை கூட வரும் என்று. குடும்ப வாழ்க்கையில் தாய் மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று ஞான மார்க்க சிந்தனை தோன்றும். அனைத்தின் மீதும் ஈடுபாடு இல்லாதது போல் இருக்கும். இன்று எலும்பு முறிவு, பல் பிரச்சனை மற்றும் நெற்றியில் காயங்கள் உண்டாகும். சிறுநீரகக்கல், இரத்தம், பல், இதயம் சார்ந்த நோய்கள் இப்படியாக ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. இன்று கொடுக்கல் வாங்கல் வழியாக துரோகங்களை சந்திக்க நேரும். பெண்கள் உங்களுக்கு கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். இன்று கணவன் மீது எதிர்பார்ப்பு நிறையவே உண்டு உங்களுக்கு. குடும்பத்தில் இன்று நடக்கும் திருமண பேச்சுவார்த்தையில் வரன் மேற்கு திசையில் இருந்து வருவார். தூரத்து சொந்தத்தில் இருந்து வருவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. உங்களின் மனைவியும் சகோதரியும் கருத்து வேறுபாட்டால் சண்டை செய்து கொள்வார்கள் என்று அது உங்களுக்கு தொல்லையாக மாறும். இன்று உபரி வருமானம் அதிகம் இருக்கும். இன்று நூலகம், பத்திரிகை, ஜோதிடர் அலுவலகம், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல் இப்படியான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். இன்று தமிழ்மாறன், சந்திரசேகரன், சண்முகம், ஜெயச்சந்திரன், பாலமுருகன், ஆறுமுகம், சண்முகம், சரவணமுத்து, கலைச்செல்வி, மாரியம்மாள், சுமதி, எழிலழகன், சதீஷ் போன்ற பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று துவரை, சுரைக்காய், முள்ளங்கி, பூசணி, வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள் சமையலில். இன்று ஆரஞ்சு, சிவப்பு, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.